Hi friends, welcome to Vishnu kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா அவல் மில்க்கு தாங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா ரெண்டு செவ்வாழைப்பழம், வேர்க்கடலை, நாட்டு சர்க்கரை, அவல், பால். இப்போ நம்ம வேர்க்கடலையை லேசாக வறுத்து எடுத்துக்கிறோம். இந்த ஸ்டேஜில் எடுத்தால் போதும். கூடவே அவல், அதுவும் லேசாக வறுப்பட்டால் போதும். இது எல்லாமே கட் வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கிறோம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கிறோம். கூடவே கட் பண்ணி வச்சுருந்த ரெண்டு செவ்வாழை பழம் சேர்த்துக்கிறோம். அது கூடவே காய்ச்சி வச்ச பால், நம்ம நாட்டு சர்க்கரையே கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஒரு இந்த ஸ்டேஜுக்கு மஞ்சும் மையாத மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். இப்போ இது ஒரு பவுலில் மாற்றிக்கிட்டு நம்ம வறுத்து வச்சுருந்த அவலை லேசாக தூவுறோம். அப்படியே மேலே போட்டு விடுங்க, நல்லாயிருக்கும். கூடவே கொஞ்சம் வேர்க்கடலை, ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கோங்க. நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக பூஸ்ட்டு கூட ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரையே நான் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு எது பிடிக்குமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இந்த அவல் மில்க்கு குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.